அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தூக்கம் ஏன் சரியாக வருவதில்லை, அதற்கான காரணம் என்ன, என்ன செய்தால் பிரச்சனையிலிருந்து மீண்டு நிம்மதியாக தூங்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இன்றைய காலகட்டத்தில் அனைவருமே இந்த தூக்க பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்க சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே இதற்கு விதிவிலக்கு அல்ல அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். இப்படிப்பட்ட சூழலில் ஒரு வகையான காரணமாக இருந்தால் அதற்கான சரியான தீர்வை கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இதுக்கு ஒரு நாலஞ்சு விதமான காரணங்கள் இருக்கும் பொழுது எந்த காரணத்தின் அடிப்படையில் நமக்கு தூக்கம் வருவதில்லை, அதை சரி அது சரி செய்வதற்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கும் பொழுது நாம் இதிலிருந்து நிச்சயமாக விடுபட முடியும். இது பற்றி ஏற்கனவே நாம் ஒரு இரண்டு மூணு வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். இருந்தாலும் இன்னும் அதில் சொல்லப்படாத சில விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். இதில் உடல் மற்றும் மனக்காரணங்கள் தான் மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ தூக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா படுத்து தூங்குறோம், ஆனால் டீப் ஸ்லீப்பே வரல, ஏதோ மேலோட்டமாக தூங்குற மாதிரியே இருக்குது அப்படிங்கிறது ஒரு வகையாக இருக்குது. இல்லை இடையில டிஸ்டர்பன்ஸ் ஆகுது தூக்கம் அப்படிங்கிறது ஒரு வகையாக இருக்குது. அல்லது ஏதோ ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு தூங்குன மாதிரியே இல்லை அப்படிங்கிறது. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான காரணங்களை சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் எதன் அடிப்படையில் வருகிறது, அதை எப்படி நாம் சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல ஏற் ஏற்கனவே இது பற்றி நான் வீடியோக்கள் சொல்லியிருக்கிறேன். உடல் மற்றும் மனக்காரணங்கள் இரண்டுமே இதற்கு காரணமாக அமைகிறது அப்படின்னு சொல்லி. உடல் சார்ந்து எடுக்கும் பொழுது எப்பொழுது அஜீரணம் வாய் தொல்லை உருவாகிறதோ அப்போ வந்து க நிம்மதியாக தூங்க முடியாது. இப்போ இரவு உணவு எடுக்கும் பொழுதே பத்து மணிக்கு சாப்பிட்றது, சாப்பிட்ட உடனே படுத்துக்கிறது, வாயுவை அதிகமாக தூண்டக்கூடிய உணவுகள் இரவு உணவாக எடுத்துக்கிறது, சாம்பார் அந்த மாதிரி எடுத்துகிட்டு படுக்கும் பொழுது கேஸ் ஃபார்ம் ஆகிக்குது, அது தூங்க விடுறதில்லை. அப்போது டிஸ்டர்பன்சிங்காகவே இருக்குது. அப்போ எப்போ வயிறு ஃப்ரீயாக இல்லையோ அப்போவே நம்ம நிம்மதியாக தூங்குறதுக்கு அது விடாது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுது. காற்றை அதிகரிக்கக்கூடிய அஜீரணத்தை தூண்டக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய உணவு முறைகளை தவிர்த்து விட்டு இரவு உணவு எளிமையாகவும் ஒரு ஏழு மணிக்கு எடுத்துக்கணும். அதாவது எப்போ சூரியன் வந்து அஸ்தமனமாகிறாரோ அப்போவே வந்து நமக்கு உடலை செரிமானம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இந்த காலகட்டத்தில் ஜீரணத்துக்கு அதிகமான நேரம் இருக்கக்கூடிய அளவுக்கு உணவு முறைகள் வச்சுக்கக்கூடாது. எளிமை எளிமையான உணவு எடுத்துக்கங்க. எடுத்ததுக்கு பிறகு கேஸ் ஃபார்ம் ஆகுது அப்படின்னாக்க கொஞ்சம் பெருங்காயத்தூளை சுடுதண்ணியில் போட்டு குடிச்சிட்டு படுங்க. இப்போ காற்று அதிகமாகிறதுனால தூக்கம் வரப்போகிறது வரல அப்படிங்கும்போது இதுக்கு பிடிக்க வேண்டிய முத்திரை வந்து காற்றை குறைக்கும் முத்திரை. இந்த முத்திரையை பிடிச்சிக்கிட்டு நம்ம படுத்து தூங்குறோம். உடம்பு ஓவராக ஹீட் ஆகும் போதும் தூக்கம் வராது. அப்படின்னா அந்த ஹீட்டை குறைச்சி குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஹீட்டை குறைக்கிறதுக்கான முத்திரை இந்த வருண முத்திரையை பிடிச்சிட்டு இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த வருண முத்திரையை ஒரு அஞ்சு நிமிஷம் அதுக்கப்புறம் தூங்கணும். இப்போ அல்லது அதிகமான குளிர்ச்சியினாலும் தூக்கம் வராது. இப்போ குளிர்ச்சியினால் தூக்கம் வராமல் இருந்துச்சு, இப்போ உடம்பை ஹீட் பண்ணணும். இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா லிங்க முத்திரை பிடிச்சிக்கணும். இதுதான் லிங்க முத்திரை. இந்த முத்திரை பிடிச்சி அப்படியே கண்ணை மூடி கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கணும். இந்த லிங்க முத்திரை பிடிச்சி இப்படி கண்ணை மூடும்போது இங்கே பின்னாடியெல்லாம் கேப் எதுவும் இருக்கக்கூடாது. இப்படியே பிடிச்சிக்கிட்டு கண்ணை மூடிக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அப்படியே உங்களுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிடும்.
இது ஹீட்டு உருவாக்குறது, உருவாக்கி உடம்புல அதுக்கப்புறம் தூக்கம் வருவதற்கான முத்திரை. ஏதாவது ஒரு சிந்தனையை கட்டுப்படுத்த முடியாமல் ஓடிட்டு இருக்கும்போது அப்போது அந் அதுக்கு நாம் காற்றும் ஆகாயத்தையும் இரண்டையும் குறைக்கிற முத்திரையை பிடிச்சிக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி உட்காந்துட்டே இருந்தோம்னா தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். உடம்பு நமக்கு ஹீட்டாகவும் இருக்குது, அதே சமயத்தில் ம மைண்டும் கொஞ்சம் அப்செட்டாக இருக்குது. அப்படிங்கும் பொழுது இப்போ இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு வலது கையில் காற்றை காற்றை சமன்படுத்தும் முத்திரை சின் முத்திரை பிடிச்சிக்கோங்க. இடது கையில் வருண முத்திரை பிடிச்சிக்கோங்க. இந்த இரண்டு முத்திரைகள் இருவேறு நிலைகளில் பிடிச்சிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கண்ணை மூடி அப்படியே உட்காந்துக்கணும். உட்காந்துக்கிட்டு உட்காந்துக்கும்போது உங்களே அறியாமல் தூங்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைனாலும் நீங்கள் தூங்காமல் இருக்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த முத்திரையை நீங்கள் பயன்படுத்திங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் நீ தூக்கம் வரணும்னா இந்த முத்திரை பிடிங்க அந்த முத்திரை பிடிங்கன்னு ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதில் எந்த முத்திரை பிடிச்சா நமக்கு தூக்கம் வரும் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது இப்போ நான் சொன்ன வழிமுறைகளில் எந்த விதமான பாதிப்பு நீ எந்த விதமான பிரச்சனைகளின் அடிப்படையில் உங்களுக்கு தூக்கம் வரலங்கிறத நீங்கள் கண்டுபிடிங்க. அதன் பிறகு இந்த அந்தந்த முத்திரைகள் நீங்கள் செய்து பாருங்கள். எந்த முத்திரையில் உங்களுக்கு தூக்கம் வருதோ அந்த முத்திரை நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய ஆரம்பிச்சிருங்க. இதுதான் அதற்கான வழிமுறைகள். உடலை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், மனதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். உடலில் ஆரோக்கியமாகவும் மனதில் நிம்மதியாகவும் வாழுங்கள்.